சோழர்களின் வீழ்ச்சிக்கு முக்கிய காரணம் களப்பிரரின் படையெடுப்பாகும். களப்பிரரின் ஆட்சிக் காலம் தமிழகத்தில் ஓர் இருண்ட காலமாகும். கரிகாலனின் வழித்தோன்றல்கள் களப்பிரர்களால் தோற்கடிக்கப்பட்டனர். களப்பிரர்கள் தமிழகத்தை முன்னூறு ஆண்டுகள் ஆட்சி செய்தனர். அப்பொழுது சோழர்கள் உறையூரை மட்டுமே தங்கள் வசம் வைத்திருந்தனர். பாண்டியர்கள் பல்லவர்களின் எழுச்சியால் களப்பிரர்கள் தமிழகத்திலிருந்து விரட்டியடிக்கப்பட்டனர். களப்பிரரை வீழ்த்திய பின் பாண்டியரும் பல்லவரும் தங்களுக்குள் போரிட்டுக் கொண்டனர். விஜயாலய சோழன் பல்லவர்களின் கீழ் சிற்றரசராக இருந்தான். தனது பாட்டன் கரிகாலன் உருவாக்கிய சோழப் பேரரசு இப்படி ஆனதே என்று மனதிற்குள் வெதும்பினான். சோழர்களின் பெருமையை நிலைநாட்டவும் ஆட்சிப் பரப்பை அதிகரிக்கவும் எண்ணினான். பாண்டியர் பல்லவரிடையேயான மோதலை விஜயாலயன் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வானா? கதையை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.